மேடையில் அற்புதமான மனிதர்கள் நான்கு பேர் அமர்ந்திருக்கின்றார்கள் ஆம்ஸ்டாங் பழனிசாமி ஐயாவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை திருப்பூரை சார்ந்த ஒரு தொழிலதிபர் தேசியத்தின் பர்க்கம் எப்பவும் நிற்கக்கூடிய ஒரு மனிதர் இன்னைக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பேரில் அறக்கட்டளை என்று சொன்னவுடன் முதலாக வந்து ஐயா ஐயாவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு நானும் மேஜர் மதன் அவர்களும் நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலைக்கு அடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம் மங்கலத்தில் ரெண்டு பேர் ஆறு மணிக்கு இருந்தோம் இன்னைக்கு ஒரு அடுத்த நாள் இங்கே திருப்பூரில் சந்திப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு மேஜர் மதன் அவர்கள் தன்னுடைய பணியெல்லாம் செய்து முடித்துவிட்டு இன்றைக்கி ஆர்மி ஆஃபீஸர் வித்தவுட் யூனிஃபார்மாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதாவது ஒரு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு ஆர்மியில் அந்த ஆஃபீஸர் என்ன வேலை செய்வாங்களோ அதே போல் நிறைய பேசுகிறாங்க நிறைய விஷயத்தை நமக்கு சொல்கிறாங்க நிறைய விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறாங்க குறிப்பாக இந்த ஆப்ரேஷன் அது நடந்த பொழுது மேஜர் மதன் அவர்களுடைய பணி அளப்பரிய ஒரு பணி அவ்வளவு விஷயங்கள் செஞ்சாங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க யூடியூப்ல பேசிக்கிட்டே இருந்தாங்க ரியல் டைம் நமக்கு என்ன நடக்குதுன்னு பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஃபேக் என்ற நடத்தப்பட்ட பொழுது மேஜர் மதன் அவரை போன்றவர்கள் எத்தனையோ பேர் இந்தியாவில் அமர்ந்து அதை உடைத்தறிந்தார்கள் தமிழகத்தில் முக்கியமாக அதை உடைத்தறிந்த மேஜர் மதன் அவர்களுக்கு இந்த நேரத்திலுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதரர் இந்த திருப்பூர் மாநகராட்சியினுடைய நகரமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடியவர் மக்கள் சேவையில் இருக்கிறாங்க அவர் அவருடைய தந்தையார் அவங்களுடைய குடும்பம் எல்லோருமே இன்னைக்கு இந்த பாரத் நேதாஜி அறக்கட்டளை ஆரம்பிப்பதற்கு ஒரு முக்கிய பங்கு வகித்திருக்கக்கூடிய அண்ணன் காடேஸ்வரா தங்கராஜ் அவர்கள் இருக்கின்றார்கள் அன்பு சகோதரர் அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த அறக்கட்டளையினுடைய முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆர் எஸ் சரத் அவர்கள் இப்போதான் பேசிட்டு அமர்ந்திருக்கிறார்கள் எதற்காக இதை செய்தோம் என்று அவர்களுக்கும் அன்பு சகோதரர் அருண்குமார் அவர்களுக்கும் ஜெகதீஸ்வரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் எக்ஸ்லான் ராமசாமி என்ன நம்முடைய முக்கியமான நகரத்தினுடைய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் தொழிலதிபர்கள் ஆன்மீக சேவை செய்பவர்கள் ஆடிட்டர்ஸ் எல்லோரும் வந்திருக்கிறாங்க விவசாயத்தில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் அந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் அண்ணன் சின்னசாமி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சொந்தங்களே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் மட்டும் பேசுகிறேங்க சின்னதாக ஒரு இரண்டு கருத்துக்களை உங்களிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை மேஜர் மதன் அவங்க எல்லாமே பேசியிருக்கிறாங்க நிறைய கருத்துக்களை முன்னாடி வச்சிருக்கிறாங்க நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை போன்ற ஒரு தலைவர் உண்மையால் இந்தியாவில் இல்லை அவருடைய காலகட்டத்தில் ஒரு பெரிய அநீதி அவருக்கு என்ன நடந்துச்சுன்னாங்க ஐயா சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரசனுடைய ஆட்சி அமைந்த பிறகு இந்த என்சிஆர்டி புத்தகம் எல்லாமே ஆளுகின்ற கட்சியினுடைய கையில் இருந்துச்சு ஆட்சியில் இருந்துச்சு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய வரலாற்றை எல்லாம் இருட்டடிப்பு செய்து ஒரு இரண்ட சரித்திரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு நேதாஜி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க என்னை இளைஞர்களுக்கு நேதாஜியை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு காந்தியை பற்றி பேசுறது ரொம்ப எளிதுங்க ஐயா அந்த நாட்டினுடைய அரசியல் நாட்டினுடைய சரித்திரம் எழுதப்பட்ட விதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் காந்தி அவர்களை அவருடைய சரித்திரம் எந்த அளவுக்கு தெளிவா பீட்டர் மேரட் பார்க்கல சவுத் ஆப்பிரிக்கால இறக்கி விட்டாங்க அவர் எந்த ரூபா டிக்கெட் எடுத்தாரு விட்ட டிக்கெட் கலெக்டர் பேர் என்ன அந்த அளவுக்கு சரித்திரத்தில் பதிவாயிருக்கு ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவருடைய சரித்திரம் அதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது அந்த அளவுக்கு பதிவு செய்யப்படவில்லை சில புத்தகங்களை படித்தா தான் நமக்கு தெரியும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பொறுத்தவரை விவேகானந்த் அவர்களை சுவாமி விவேகானந்த் அவர்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை போல் இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய வைராகிய வாழ்க்கை வாழ்ந்தவர் இரண்டு கல்லூரியில் படித்தார் பிரசிடென்சி கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்போது பதிமூணில் சேர்ந்தாருங்க கல்லூரியிலிருந்து தேசியத்தை பேசுகின்றார் என்கின்ற ஒரே காரணத்துக்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து வெளியனுப்பிட்டாங்க அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜ்ல சேர்ந்தார் அங்கிருந்து வெளியனுச்சனால இந்த கல்லூரியில பிலாசபில தன்னுடைய பட்டப்படிப்பை முடிச்சார் அவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு தான் நூற்றாண்டு விழாவை திருப்பூர் எல்லாம் விமர்சையா எக்ஸ் ரம் என்ன அவங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டாடி இருக்கின்றார்கள் நான் சொல்வது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு இந்த மனிதன் தன்னுடைய பதினாறு வயசுல தேசியத்தை பேசினார் என்பதற்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து அனுப்பப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சிவில் சர்வீஸ் பரீட்சை இங்கிலாண்டு போய் தாங்க எழுதணும் இந்தியாவில் எழுத முடியாது ஆங்கிலேயர்கள் தெளிவாக இருந்தாங்க யார்கிட்ட பணம் இருக்குது யார் பணக்காரருடைய குழந்தை யாருக்கு கிரீக் லாட்டின் போன்ற மொழிகள் தெரிந்திருக்கிறது நீங்கள் கப்பல் பிடிச்சி இங்கிலாண்டுக்கு வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் எங்கே இருக்கோ அந்த அரங்கத்துக்குள்ளே அந்த அந்த ஊரில் ஒரு தனி பில்டிங்கில் தான் எக்ஸாமே நடக்கும் ஐசிஎஸ் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு ஆண்டுகளில் அறுபத்தி மூன்று பேர் தான் இந்தியாவிலிருந்து ஐசிஎஸ் எக்ஸாமே பாஸ் பண்ணுறாங்க ஐம்பத்தி ஒரு ஆண்டுகளில் அறுபத்தி மூன்று பேர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இங்கிலாந்துக்கு பயணம் செய்து ஐசிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க அந்த எக்ஸாமில் நான்காவது இடத்துல வர்றாங்க ஓவரால் ஃபோர்த் ரேங்க் ஒரு பெரிய ரேங்க்கு திரும்ப இந்தியாவில் வந்து அவர் ஒரு கலெக்டராக இங்கே நியமிச்சிருப்பாங்க சுதந்திரம் கிடைத்த பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஐசிஎஸ் பணியில் இருந்திருந்தாங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளைக்காரர்களுக்கு பணி செய்து ஒரு பெரிய மனிதராக வாழ்க்கை சுகத்தோடு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவங்க ரிட்டையர் ஆயிருப்பார் ஆனால் இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஐசிஎஸ் பாஸ் பண்ணுறாங்க ஐசிஎஸ் பாஸ் பண்ண பிறகு நாம் அதை எடுக்கணுமா வேண்டாமா கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமான்னு அந்த ஒரு போலிங்க இருபத்தி ஒன்றில் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சுதந்திரத்திற்காக நேரிலே வந்து களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டார் ஸோ அவருக்கு அப்போ இருபத்தி நான்கு ஐசிஎஸ் பாஸ் பண்ணும்போது அவருடைய வயது இருபத்தி மூன்று இப்போ நம்ம நீங்கள் நம்ம என்ன வயசுல இருக்கோம் ஐசிஎஸ் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போராட்டத்திற்காக களத்தில் இறங்கி போராட ஆரம்பித்தார் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்தில் இந்தியன் காங்கிரஸில் சேர்ந்தாங்க காங்கிரஸ் அகில இந்திய பொதுச்செயலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கல்கட்டாவுடைய மேயராக அப்போவே கேல்கட்டாவினுடைய மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பொறுப்பேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி ஒன்று வரை இருபது ஆண்டுகளில் முழுமையாக ஆறு ஆண்டுகள் சிறையில் கழிச்சார் முழுமையாக அந்த இருபது ஆண்டுகள் மக்கள் பணியில ஆறு ஆண்டுகள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிறையில் இருந்திருக்கிறாங்க ஆறு ஆண்டுகள் நிறைய பேருக்கு தெரியாது ஏன்னா சிறைக்கு சும்மா போனவங்க மெரினா பீச்சில் தலைக்கு ஒரு ஏசி காலுக்கு ஒரு ஏசி வச்சு உண்ணாவிரதம் இருந்தவங்க ஆயிரம் தென்னமரம் வச்சிருந்தாங்க பத்தே பத்து தென்னமரத்தை மட்டும் வெட்டி எரிஞ்சிட்டு கல்லுக்கடை போராட்டம் நடத்துறோம்னு சொன்னவங்க ஆயிரம் ஆயிரம் பேர் எல்லாம் திறந்த பிறகு அதன் பிறகு பத்தாண்டுகள் கழித்து கோயிலை திறந்தவர்கள் இவங்க இன்னைக்கு தலைவர்களாக கொண்டாடி இந்த மனிதனுடைய வயசை பிறந்தாரு எந்த வயசுல கல்லூரியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார் எந்த வயசுல ஐசிஎஸ் அதிகாரியாக பணி நியமனம் கிடைத்தது எந்த வயசுல வேண்டான்னு சொன்னாரு எந்த வயசுல ஒரு அரசியல் கட்சியில ஜாயின் பண்றாரு இருபது ஆண்டுகளில் ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காங்க இதையெல்லாம் தாண்டி இன்னும் யோசிச்சு பாருங்க இரண்டு முறை காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்திருக்கின்றார்கள் இரண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார் அவருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் பிறந்த கருத்து வேறுபாடுனால அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சி ஆரம்பித்தார் தமிழகத்திற்கும் ஃபார்வர்டு பிளாக் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கு மிகப்பெரிய நெருக்கம் இன்னைக்கு சவுத் தமிழ்நாடு போனீங்கன்னா தெய்வ திருமகன் பசுமன் முத்துராமலிங்க தேவர் அவள் ஆரம்பித்து அதன் பிறகு மூக்கைய தேவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவங்களுடைய பேச்செல்லாம் நீங்கள் நீங்க பார்க்கணும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தமிழகத்தில் கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த காலகட்டத்தில் போராடியவர்கள் அதெல்லாம் கூட இளைஞர்கள் சரித்திரத்தினுடைய பக்கத்தை எடுத்து படிச்சு பார்க்கணும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக தமிழகத்தில் அரசியலை யாரெல்லாம் இருந்தாங்க எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்தார்கள் பார்க்கணும் அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் நேதாஜி சந்திரபோஸ் அமைதி மார்க்கம் ஒரு பக்கம் அதிரடி மார்க்கம் ஒரு பக்கம் அதிரடி மார்க்கத்தை கையில் எடுத்தார் விரைவில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க கொடுக்கவே மாட்டாங்க காலம் தாழ்த்துறாங்க அப்பவே சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட் இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வமான அரசு சிங்கப்பூர்ல நிறுவி இந்தியாவினுடைய பிரதமராக சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட்டுக்கு பணி செய்ததும் கூட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு ஜப்பான் ஜெர்மனி அலைடு ஆக்சிஸ் இரண்டு இரண்டு பிரிவுகளாக இரண்டாம் உலக போர் இருந்த பொழுது ஜப்பான் ஜெர்மனியின் பக்கம் போனாங்க அதையெல்லாம் செய்து சண்டை போட்டு கடைசியில் எப்படி இறந்தாங்க தெரியாது நமக்கு அந்த சரித்திரம் தெரியாது அந்த ரெக்கார்டை பிரிசர் பண்ணி வச்சிருக்கிறான் நேதாஜி அவருடைய ஆஸ்தி எங்க இருக்கு தெரியாது ஜப்பான்ல ஜெர்மனியில் நேதாஜி அவர்கள் போன இடத்தையெல்லாம் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்குறோம் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்கி மக்களுக்கு அதை ஒரு சரித்திரமாக சொல்லி அதெல்லாம் கிடையாது அதனால் நிச்சயமாக இந்த அறக்கட்டளையை பொறுத்தவரை ஒரு பக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய பெருமையெல்லாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இளைய தலைமுறைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களைப் பற்றி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக வருகின்ற காலத்தில் தமிழகத்தில் நேதாஜி ஐயாவை பத்தி ரிசர்ச் பண்ணவங்க நிறைய இருக்கிறாங்க அவர்கள் கூட்டிக் கொண்டு வந்து இளைஞர்களை இதே போல மண்டபத்தில் அமர வைத்து அவங்கள நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் எத்தனையோ பேர் தமிழகத்தில் இந்தியன் நேஷனல் ஆர்மியில் பணி செஞ்சவங்க அவங்களுடைய சரித்திரம் டாக்குமெண்ட் ஆயிருக்கு எத்தனையோ நல்ல மனிதர்கள் நேதாஜி சுபாஷ் போஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தமிழ்ல புத்தகத்தில் போட்டிருக்கிறாங்க அவங்களை கொண்டு வந்து திருப்பூரில் நீங்கள் பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீங்கள் நம்பிக்கை இருக்கு நான் பேச பேசுவதற்கு முன்பாகவே இந்த அறக்கட்டளினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சரத் சகோதரர் அவர்கள் என்னெல்லாம் செய்ய போறோன்னு சொன்னாங்க அடுத்த அஞ்சு நிமிஷம் நான் சில விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் உங்க முன்னாடி நான் வைக்கணும்னு நான் சொல்றேன் ஐயா இன்னைக்கு சேவை என்பதை யாரு மேலேயும் நம்ம புகுத்தக்கூடாது இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுங்க நிறைய இடத்துல இளைஞர் என்ன சொல்கிறாங்க நான் அரசியலுக்கு வர்றேன் இருபத்தி ரெண்டு வயசுல முப்பது வயசில் எதுக்குப்பா அரசியலுக்கு வர இல்லைன்னா நான் சேவை பண்ணணும் யாருக்கு சேவை பண்ணுறேன் மக்களுக்கு சேவை பண்ணணும் இத்தனை பேர் சேவை செய்யாத நீங்கள் புதுசாக என்ன பண்ண போறீங்க கேள்வி இல்லை இல்லை அரசியலை சுத்தம் பண்ண வர்றேன் தம்பி சுத்தம் பண்ண வர்ற மாதிரி இருந்தால் ஒரு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் கமிட் பண்ணி களத்தில் இருப்பீங்களா உங்களால் முடியுமா உங்களுக்கு குடும்பம் இருக்குது ஒரு பொருள் சம்பாதிக்கணும் பொருள் ஈட்டக்கூடிய வயது இது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கலாம் நீங்கள் அதையெல்லாம் முடிச்சுட்டு நாற்பது வயசுல நீங்க அரசியலுக்கு வரலாமே நான் நிறைய பேருக்கு இந்த கேள்வி கேட்பது உண்டு சுதந்திர போராட்டத்தின் போது பத்து வயசுல பாஞ்சு வயசுல அரசியலுக்கு வந்தாங்கன்னா வேற இந்தியாவை பொறுத்தவரை ஒரு வளர்கின்ற நாடு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் நான்கு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் இருக்கும் மிக வேகமான வளர்ச்சி இந்தியாவை பொறுத்தவரை ஜனநாயகம் இருக்கு எல்லாமே ஓட்டு போடுறோம் ஓட்டு போட்டு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம் யாரும் வாக்குப்பெட்டியை கைப்பற்றவில்லை ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தெளிவு தேவை என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஒரு தெளிவு என்ன பாதையில அவங்க போகணும் அதற்காக நேரத்தை எவ்வளவு கொடுக்கணும் எந்த வயசுல அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும் தொழில் முக்கியமா சம்பாதனை முக்கியமா குடும்பம் முக்கியமா சேவை முக்கியமா இல்ல இந்த நான்கும் முக்கியமா ஒரே நேரத்துல நான்கையும் செய்ய முடியுமா நான் தொழிலும் செய்வேன் குடும்பத்தையும் பார்த்துக்குவேன் சமுதாயத்திலையும் நான் நிம்மதியாக இருப்பேன் அதே நேரத்தில் என்னுடைய சிறிய நேரத்தை இது போன்ற அறக்கட்டளை கொடுப்பேன் இப்ப அரசியல் கட்சிகள் பெரும்பாலுமே உங்களுடைய நேரத்தை முழுமையாக அரசியல் கட்சிகள் எதிர்பார்க்கிறாங்க முழுமையாக இருக்கணும் மாவட்ட தலைவர்களை எந்த செய்ய முடியாது காலையிலிருந்து இரவு வரை கட்சியை சார்ந்துதான் யாராவது தலைவர்கள் வருவார்கள் அவங்களுக்கு பூத் கமிட்டி வேலை இருக்கும் அவங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் அரசுக்கு எதிராக பண்ணுவாங்க இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகளாக நாம் மாற ஆரம்பித்த பிறகுதான் தமிழகத்தில் தவறுகள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது என்னைக்கு ஒரு அரசியல்வாதி நான் முழு நேரமாக அரசியல் பண்றேன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு தான் தவறுகள் அதிகமாக இருக்கு ஏன்னா வேலை இல்லை வேலை அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை ஏன்னா வேற வழி இல்லை ஸ்ரீனிவாசன் அண்ணோ செந்தில்குமார் தலைவராக போட்ட பிறகு அது மட்டும்தான் வேலை பட் எத்தனையோ பேர்த்துக்கு மகாத்மா காந்தி அவர்கள் ஏழு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க இந்த ஏழு தவறுகள் செய்தால் மன்னிப்பே இல்லை அப்படின்னு ஏழு விஷயம் சொல்லியிருப்பாங்க ரெண்டு விஷயம் பொது சேவைக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இரண்டு விஷயம் பொருந்தும் அந்த ஒன்று வந்து பாலிட்டிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல் ஒரு அரசியல் நீங்கள் செய்யும் பொழுது அரசியல் ஏழு அது ஒரு தவறு லிவிங் வித்தவுட் மணி ஃப்ரம் யோர் ஓன் ஒர்க் நீங்க வாழுகின்ற விதத்தில் வரக்கூடிய காசு நீங்க சம்பாதிக்காமல் அந்த பணம் வந்துச்சுன்னா அதுவும் ஒரு மாபெரும் தவறு இன்னைக்கு எத்தனையோ பேர் பொது சேவைக்கு வர்றவங்க அறிவுறுத்துறது தயவு செய்து உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை நீங்க நிலைநிறுத்துங்க இந்தியா வளருதுங்க சார் அஞ்சு ட்ரில்லியன் அந்த ஸ்பீட்ல குரோ ஆயிட்டு இருக்கும் நமக்கு ஃபஸ்ட் ட்ரில்லியன் வர்றதுக்கு அறுபது வருஷம் ஆச்சு இயர்ஸ் கடைசி ட்ரில்லியன் ஒரு வருஷம் ஆறு மாசத்துல சேர்த்திக்கணும் நான்கு டு அஞ்சு ஒரு வருஷத்துல அடிச்சிருவோம் ஸோ இவ்வளவு வேகமாக வளரக்கூடிய நாட்டில் நீங்க நல்ல முறையில் பொருள் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் நியாயமான முறையில் வரி கட்டணும் நன்றாக இருக்கணும் இது போன்ற அறக்கட்டளைக்கு செலவு பண்ணணும் குழந்தைகளை படிக்க வைக்கணும் இதெல்லாம் ஊக்குவிக்கணும் இதை நீங்கள் தப்பி தவறி கூட மறந்து விடாதீர்கள் திரும்ப இந்த வாய்ப்பு வளர்ச்சி பாதை எப்பொழுதும் உங்களுக்கு கிடைக்காது சரிண்ணா நான் குழப்பத்தில் இருக்கேன் அறக்கட்டளைக்கு நான் வந்திருக்கேன் எவ்வளவு நேரம் கொடுக்கணும்னு தெரியல ஐயா உங்களுக்குள்ளே நம்ம சமூக பணி செய்யக்கூடிய நாம் எதற்காக சமூக பணி செய்யறோம் இல்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் நாம ஒழித்தி வைத்து விட்டு மக்கள்கிட்ட அட்டென்ஷன் நாம வாங்குவா இந்த இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய குழப்பம் ஆனால் எந்த பாதையை தேர்ப்பது இருப்பது ஒரே குழப்பமா இருக்கும் ஒரே குழப்பமா இருக்கும் உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அப்படி குழப்பமாக இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஒரு வருஷம் களத்துக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு வருஷம் நீங்கள் பணி செய்யும் மகாத்மா காந்தி டர்பனுக்கு போயிருக்காருங்கய்யா நீ யாராச்சும் சவுத் ஆப்பிரிக்கா போனால் டர்பனுக்கு போகணும் அங்கே ஒரு ஃபார்ம் நடத்துகிறார் ஒரு ஃபார்ம் யாருக்கெல்லாம் குழப்பமாக இருக்க எல்லாம் வாங்கியா டர்பனுக்குங்கிறார் எல்லாம் போகிறாங்க பாத்ரூம் கழுவுறது உங்கள் கையில் விவசாயம் பண்ணுறது உங்கள் கையில் சமைக்கிறது உங்கள் கையில் ஆடு வளர்த்துறது உங்க கையில ஆட்டுல பால் கறக்கிறது உங்க கையில எல்லாத்தையும் சொந்தமா நீங்க செய்ய செய்ய ஒரு தெளிவு கிடைக்கும் ஸோ மகாத்மா காந்தி போன இடத்துல இந்த எக்ஸ்பெரிமெண்டல் ஃபார்ம் மக்களுக்கு இவ்வளவு குழப்பமாக இருந்தால் தெளிவு எப்படி வரும் என்றால் களத்தில் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு வருஷம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருபத்தி மூணு இருபத்தி நான் ஒரு வருஷம் பிரேக் அடிக்கிறவங்களாம் எங்கள் பணம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு கிராமத்துக்கு போங்க ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு அநாதா ஆசிரமத்துக்கு போங்க ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு விவசாய தோட்டத்துல கூலி வேலைக்கு நாச்சி போங்க நீங்க பெரிய ஆளா இருக்கலாம் நீங்க திருப்பூர்ல பட்டன் மாஸ்டர் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற இருக்கலாம் நான் கட்டிங் மாஸ்டர் சம்பாதிக்கலாம் இருக்கலாம் ஆனா ஒரு இரண்டு நாள் உங்களுக்காக இயற்கையோடு மக்களோட எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க ஒரு வருஷம் வேலை செய்யுங்க சார் ஒன் இயர் எனக்கு அந்த குழப்பம் வந்த பொழுது இரண்டாயிரத்தி ஏழுல என்னோட இன்ஜினியரிங் நான் முடிச்சேன் ஐயா இன்ஜினியரிங் முடித்த பிறகு வேலை கிடைச்சிச்சு காலேஜில் வேலை கொடுத்தாங்க பிளேஸ்மெண்ட்ல முதல் நாள் வேலை வாங்கிட்டேன் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்ல இன்ஜினியர் நான் சில பேருக்கு சொன்னேன் நான் டிசிஎஸ்ல போய் என்ன பண்ண போறோம் எனக்கு தெரியல ஜாப் ஆஃபர் இருக்கு வேலை கொடுத்துட்டாங்க ஹண்ட்ரட் பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு எங்கள் அப்பாவை கூப்பிட்டு சொன்னேன் அப்பா டிசிஎஸ்ல வேலை கொடுத்துருக்காங்க ஆனா நான் வேலைக்கு அப்பா நீ வேலைக்கு போகலாம் வீட்டு பக்கமே வந்து அங்கேயே இருந்துக்க எந்த நடுத்தர குடும்பத்துல நீங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி நான் வேலை கிடைச்சிருக்கு வேலைக்கு போக மாட்டேன்னா யார் ஏத்துக்குவாங்க அப்ப ஒரே குழப்பம் என்ன செய்கிறது இருபத்தி மூன்று வயதில் என்ன செய்யறதுன்னு புரியல எனக்கு அந்த மாதிரி சில இளைஞர்கள் அமர்ந்து இருக்கலாம் தொழில் ஆரம்பிக்கலாமா தெரியல எம்பிஏ போகலாமா தெரியல மக்களுக்கு சேவை பண்ண போலாமா தெரியல அப்ப என்ன பண்ணுங்க ஒரு வருஷம் எதையும் இல்லாமல் வேலை செய்வோம் சாப்பிட்ற பணம் வேணும் எங்கள் அப்பாட்ட போய் கேட்குற அளவுக்கு எனக்கு துணிவில்லை வேலைக்கும் போகலை அப்போ கோயம்புத்தூர்ல ஒரு எம்பிஏ இன்ஸ்டியூட் அவங்ககிட்ட எட்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு கவுன்சிலராக ரிசப்ஷனிஸ்ட்டாக ஜாயின் பண்ண ரெண்டாயிரத்தி எட்டு எட்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க டெய்லி நான் நாலு மணி நேரம் வேலை பண்ணுவேன் சாயந்தரம் ஆறு மணிக்கு போனால் பத்து மணி வரைக்கும் ஆஃபீஸ்ல இருக்கணும் யாராச்சும் எம்பிஏ பற்றி பேசுகிறாங்கன்னா அவங்களை உட்கார வச்சு நான் பேசுவேன் ஒரு வருட காலம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நம்ம வாழணும் அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஊருக்கு போகக்கூடாது அப்பாவை பார்க்கக்கூடாது அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்கணும் எட்டாயிரம் ரூபாய் பைக்குக்கு பெட்ரோல் போடணும் எட்டாயிரம் ரூபாய்க்கு மூணு வேலை சாப்பாடு அப்போ என்ன ரெண்டாவது மாதம் கோயம்புத்தூர்னுடைய ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன் எந்த மெஸ்ல வியாழக்கிழமை சிக்கன் பிரியாணி போடுவாங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த சிக்கன் பிரியாணியில் ரெண்டு லெக் பீஸ் இருக்கும் ஒரு படத்தில் செந்தில் சொல்லுவார் இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ் எந்த புளியோதர எந்த கோயிலில் போடுவாங்க எந்த எந்த சக்கரை பொங்கல் எந்த கோயிலில் போடுவாங்கன்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செந்தில் மாதிரி கொஞ்சம் நாளைக்கு நான் இருந்தேன் ஏன்னா இருக்கிற பணத்தை கச்சிதமாக செலவு பண்ணணும் எந்த மெஸ்ஸில் ஃபுல் மீல் சாப்பிட்டா சாயந்தரம் சாப்பாடு தேவையில்லை எந்த இதில் நைட்டு சாப்பிட்டா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தேவையில்லை நம்ம எட்டாயிரம் ரூபாயில் மேனேஜ் பண்ணணும் அந்த ஒரு வருடம் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த வருடம் நினைக்கிறேன் நாற்பது வயசு கையா இருபத்தி மூன்று வயசுல இருந்து இருபத்தி நான்கு வயசு அந்த ஒரு வருஷம் எனக்கு கிடைச்சது இரண்டாயிரத்தி எட்டுல என்னோட வாழ்க்கையில மிக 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 முக்கியமான திருவண்ணாமலை கோயிலுக்கு போவேங்க ஐயா எல்லா பௌர்ணமிக்கும் போவேன் இருநூறு ரூபா பணம் கொடுத்து ஏதாச்சும் ஒரு ரூம்ல வாடகை கொடுப்பாங்க ஒரு சாதாரண ஒரு பாய் இருக்கும் அதை போட்டு படுத்து தூங்கிக்குவேன் அதே திருவண்ணாமலைக்கு என்னைக்கு போனா கட்சிக்காரங்க வராங்க அன்னைக்கு வாங்கினேன் விஐபி விஐபிக்குள்ள போலானே அன்னை இந்த சிறப்பு தரிசனம் இருக்குன்னு முன்னாடி போய் நிக்கலான் அதே திருவண்ணாமலையில் எத்தனையோ கிரிவலம் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் சாதாரண மனிதராக ஒரு பாயை போட்டு இரநூறுவா ரூம்ல கொடுத்தீங்கன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சிவனை பார்த்துட்டு வந்த எல்லா பௌர்ணமிக்கும் தவறா என்னை உருவாக்கியது என்னை செதுக்கியது அந்த பன்னிரெண்டு மாதம் ஆனால் நீங்க அதை செய்யணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் குழப்பத்துக்கு ஒரு விடை ஓ இதுதான் நம்ம இதை அடிப்போம் எனக்கு எல்லாரும் குழப்பத்தில் இருக்கீங்க உண்மையை சொல்கிற குழப்பத்தில் இருக்கிறேன் சினிமா மோகம் மாயை சமூக வலைத்தளம் எதை பார்த்தாலும் உடனே நமக்கு பணக்காரன் தோணும் எதை பார்த்தாலும் சாதிக்கணும்னு தோணுது அட்டென்ஷன் எதிர்பார்க்கணும் நமக்கு ஒரு சந்தோஷம் வணக்கம் மதிக்கிலாட்டு இருக்குன்னு இளைஞர்களுக்குள்ளேயே ஒரு கௌரவ குறைச்சல் வருது அந்த ஈகோவை உடைக்கணும் நம்ம ஒன்றும் இல்லை நம்ம இறந்த பிறகு புழுக்களாக இந்த மண்ணில் போக போறோம் நம்மளை எல்லாம் மறந்துடுவாங்க வாழ்கிற வரைக்கும் தான் இந்த ஜிப்பா கிப்பாலாம் போட்டுக்கிட்டு இந்த பந்தாலெலாம் ஒரு நாற்பது வருஷம் தான் அப்படிங்கிறது புரிஞ்சால் வாழ்க்கை நமக்கு ஆரம்பமாகும் அன்பு சொந்தங்கள் அதனால் குறிப்பாக இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கின்ற அந்த நாளில் இளைஞர் பட்டாளத்துக்கு நீங்கள் உண்மையான சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் யாருன்னு எப்போ புரிஞ்சுக்குவீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து நகர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஏன்னா இருக்கிற இடம் எப்படி நண்பர்கள் ஜாஸ்தி மாப்பிள வா போலாம் பைக் ஸ்டார்ட் பண்ணு வா இங்க போலாம் இந்த ஹோட்டலுக்கு போலாம் இங்க போனா இந்த மெஸ்ல சாப்பிடலாம் வா மாப்பிள இந்த படம் ரிலீஸ் பார்க்கலாம் ஒரு ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஒரு ஹீரோவையும் அந்த கோடி ஓட்டுறக்கா நாம இருக்கும் அவன் படம் ரிலீஸ் பண்ணோடனே நூறு கோடி ரூபாய் அவன் படத்துல வசூல் தான் இளைஞர்கள் நாம இருக்குமா முதல் நாள் முதல் சோழ நானூற்றம்பது ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி அவன் பாப்கார்ன் முந்நூறுவாய்க்கு வாங்கி காஃபியை நூற்றம்பது ரூபாய்க்கு குடிச்சு ஒரு படத்தை பார்த்து வெளியே வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபா பாக்கெட்லேருந்து ஆட்டை போட்டுறாங்க நம்ம தெரியாமல் தான் கேட்குறேன் இது நமக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கா இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் திறந்தாவே நமக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு எந்த இட்லி சாப்பிட்டேன் எப்படி சாப்பிட்டேன் அந்த மூஞ்சி இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க ஒரே மூஞ்சி தாங்க இருக்கு ஒரே பேக்ரவுண்ட் தான் இருக்கு எத்தனை விதத்தில் அந்த போட்டோ எடுக்கிற நேரத்தை வேற எதுக்காச்சும் நம்ம பயன்படுத்தணும்னா எவ்வளவு சிறப்பாக நாம் வரலாம் இன்ஸ்டாகிராம்காரன் உங்க ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாதம் ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாதம் அவன் ஏழு டாலர் சம்பாதிக்கிறான் மானிட்டைசேஷன் வந்து செவன் டாலர் ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு செவன் டாலர் சாரி மாசம் இல்லை வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஏழு டாலர் ஃபேஸ்புக் மெட்டா சம்பாதிக்கிறான் உங்களையும் வச்சு ஏன்னா நீங்கள் கஸ்டமராக இருந்தால் தான் ஆடு புஷ் பண்ண முடியும் ஆடு புஷ் பண்ணால் தான் மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுப்பான் மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுத்தா தான் மார்க் ஜக்கர்பர்க் பணக்காரனாக இருப்பான் உலகத்தில் மூணாவதாக இருப்பான் ஸோ அவன் மெட்டாவை வளர்த்துறதுக்காக நாம ஃபோட்டோ எடுத்து நாம செல்ஃபி எடுத்து விதவிதமாக போஸ்ட் கொடுத்து நமக்கு அவன் ஏழு டாலர் அக்கௌண்ட்ல போட்டா கூட சந்தோஷம் தானே டே தம்பி என்னை வச்சு ஏழு டாலர் வாங்கினேன் அவள் ஒரு நாலு டாலர் கொஞ்சம் அக்கௌண்ட்ல போட்டா ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிட்றதுனா யூஸ் ஆகும் ஸோ அதுலேயும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை சமூக வலைதளத்து ஒரு ரூபாய் ஒரு பைசா நமக்கு பிரயோஜனம் கிடையாது அதே போல வாழ்க்கையில இளைஞர்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கிடைக்காது ராஜா கிடைக்காது இந்த பத்து வருஷம் விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இந்த இருபது டு முப்பது நீங்க உங்களை செட் பண்ணி ஆகணும் செட் பண்ணி ஆகணும் அப்படியே கல்யாணம் ஆகும் அப்படியே குழந்தை வரும் அப்படியே ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்புறம் குடும்பஸ்தன் படத்தில் என்னுடைய அன்பண்ணை நடிச்சாருல அந்த கதை தான் நமக்கு என்னன்னா மாத பட்ஜெட்டை போட்டு கேபிள் பில்லை கட்டி இவனுங்க விற்கிற விலைவாசிக்கு வாங்கி கரண்டை ஏற்கிற இந்த கரண்ட் பில்ல கட்டி எங்கன்னா பட்ஜெட் போட்டு தான் வாழணும் அதனால் சொந்தங்கள் இன்னைக்கு இந்த அறக்கட்டளையில் சேவைன்னு வந்திருக்கவங்களுக்கு அன்பான வேண்டுகோள் சேவை செய்வதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா இல்ல ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு குடிச்சு வந்து உட்கார வச்சுட்டாங்களா இது முதல் கேள்வி இது எனக்கும் இந்த கேள்வி நான் கேட்க ஏன்னா ஹானஸ்டா ஏன்னா உங்களுடைய நான் எடுத்துட்டு இருக்கேன் அண்ணே நான் சேவை செய்ய தயாராக வந்துட்டேன்னா நேரத்தை கொடுங்க மாற்றத்தை ஏற்படுத்து அண்ணே நான் சேவை செய்யறதுக்காக வரல கொஞ்சம் தான் வந்தனே எனக்கு அண்ணனை தெரியும் வரலினா காடேஸ்வரர் சுப்பிரமணியன் அப்படியே தங்கராஜனை பார்ப்பாரு அந்த பையன் எதுக்கு வரலன்னு கேட்பாரு இந்த பையன் எதுக்கு முன்னாடி இருக்கலாம் அதனால நான் சனி ஞாயிறு மட்டும் கொடுக்குறேன்னு சனி ஞாயிறு லை செஞ்சு கொடுங்க ஆனா இல்லனே நான் தெளிவாக இல்லை ஒரு ஆறு மாசம் போய் எதுவுமே செய்யலை நான் ஒரு அனாதாஷ்மத்தை பார்க்குறேன் விவசாயம் பண்றேன் எனக்கு புரிதல் வந்த பிறகு நான் களத்துக்கு வர்றேன் அதுவும் சந்தோஷம் ஆனா இந்த நிகழ்ச்சி முடிச்சு வெளியே போகும்போது தெளிவோட போங்க அப்படிங்கிறதுதான் என்னுடைய வேண்டுகோள் தெளிவோட போங்க பணம் சம்பாளிக்கணுமா தெளிவா சம்பாதிக்கணும் தெளிவா சம்பா இருபத்தி நாலு மணி நேரம் பணம் சம்பாளிக்கணுமா சம்பாதிங்க சார் ஒரு தப்பும் கிடையாது என்ன தப்பு நாட்டுக்கு டாக்ஸ் கொடுக்குறீங்க என்ன தப்பு இல்லை சேவை பண்ணாமல் உங்களுக்கு நீங்க சேவை பண்ணி இன்னைக்கு அம்பானி வருஷத்துக்கு ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் டாக்ஸ் கொடுக்குறோம் நம்ம சும்மா டீ கடையில் உட்காந்து ஒரு வடையை வாங்கிட்டு அம்பானி அதானி அவன்னு பேசுகிறோம் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் கோடி போன அவங்க டாக்ஸ் கட்டிருக்காங்க ஒன் லேக் எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் ரோ இந்தியாவுடைய பட்ஜெட்டில் நான்கு சதவீதம் அம்பானியினுடைய காசு தவறு இல்லை நல்லா சம்பாதிங்க நல்லா பணம் சம்பாதிங்க டாக்ஸ் கட்டுங்க மக்களுக்கு நல்ல ரோடு போடலாம் செய்யலாம் அதனால் நம்ம யாரும் ஏமாற்ற வேண்டாம் ஒளிவு மறைவான வாழ்க்கையை வாழ வேண்டாம் தெளிவாக வாழும் இல்ல சேவை பண்ணுமா முழுமைய இறங்கி அடிச்சு பார்த்தோம் அதற்கு தெளிவு உங்களுக்கு வேண்டும் இந்த மாய வலையில மாயாஜாலு சமூக வலைதளத்தில் தயவு செஞ்சு மாட்டிக்காது இன்னொருத்தரை இம்ப்ரெஸ் பண்ண பார்க்காதீங்க சார் இன்னைக்கு யாருமே அடுத்தவங்களை பத்தி நினைக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை நாம தான் ரொம்ப ஃபீல் இருக்கோம் நம்மளை இப்படி நினைப்பாங்களோ நம்மளை அப்படி நினைப்பாங்களோ நம்ம பண்றதை பத்தி இப்படி நினைச்சுக்கா எல்லாம் அவங்கவுங்க பிஸியா இருக்காங்க நம்மளை பத்தி நினைக்கிறாங்களா யாரும் இல்லை அதனால உங்களைய பத்தி நீங்க நினைங்கன்னு தான் நான் திரும்ப உங்களைய பத்தி நீங்க நினைச்சு நீங்க சரியா இருக்கீங்களா சரியான பாதையில போறீங்களா இவ்வளவு இளைஞர் சக்தி சார் இளைஞர் பண்ணக்கூடாது ரொம்ப தவறா போயிரு பணம் சம்பாதித்து உங்கள் வாழ்க்கை நாட்டினுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்றால் முழுமையா இறங்கி சேவை பண்ணும் முழுமையா வாங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் கொடுப்பேன் முழுமையா வாங்க ஆனா சந்தோஷமா வாங்க எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா பத்துல இரண்டு இளைஞர்கள் அதாவது இந்தியா இளைஞர்னா பதினைந்து வயசுல இருந்து நாற்பது வயசு வரை இளைஞர் நம்ம சொல்றோம் வயசுல பத்துல நான்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா நான் லோன்லியா இருக்கேன் என்கிட்ட பேசுற கூட யாரும் இல்லை நான் லோன்லியா இருக்கேன் அந்த லோன்லினஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல டிப்ரெஷனா மாறிடும் அந்த டிப்ரெஷன் கொஞ்ச நாள்ல சூசைடல் டெண்டன்சியா மாறிடும் இது வந்து ஒரு சைக்கிள் சார் இது ஒரு சைக்கிள் நான் லோன்லியா இருக்கேன்னு யாராவது சொன்னீங்க எனக்கு யாருமே நான் தனியா இருக்கேன்னு நினைச்சிங்கன்னா களத்துக்கு வர வேண்டிய நேரம் சமூக வலைதளத்திலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம் டு மீட் உண்மையான மனிதர்களை தொட்டு பார்த்து பேசுவதற்கான நேரம் அதெல்லாம் நிச்சயமாக நிச்சயமா நீங்க செய்யணும் அது நீங்க செஞ்சுட்டீங்கன்னா அந்த அறக்கட்டளை வெட்டு இந்த அறக்கட்டையில் வந்து இத்தனையோ பேர் மரம் நாமளும் ரெண்டு மரம் நட்டு பண்ண போறோம் திருப்பூரில் நடாத மரமாங்க என்ன அறக்கட்டளை சார் திருப்பூர்ல கிளாசிக் போல அவங்களுக்கு வனத்துக்கள் தெருப்பு லட்ச லட்ச லட்சமா நட்டுட்டான் நட்டிக்கிட்டே இருக்கிறான் அப்ப நாம் இன்னைக்கு தெளிவா இருக்க இருக்கோம் இவங்க தெளிவா இருக்கிறாங்க இளைஞர்களை மேம்படுத்தி உங்களுடைய பொட்டன்சியலை கண்டுபிடிச்சு சமுதாயத்தை கொண்டு வரணும் தெளிவா இருக்காங்க நீங்க யார் என்பதை உங்களுக்கு உணர்த்த வேண்டும் அதுல தெளிவா இருக்கா அனுமானே மலையை தூக்குற வரைக்கும் அனுமானிக்க அந்த சக்தி இருக்குன்னு தெரியலங்க மலை தூங்கினதுக்கு அப்புறம் தான் எவ்வளவு சக்தியா அன்பு சொந்தங்களே ஒருவருமே இங்க வந்து ஃபயர் உங்க உடம்புக்குள்ள மைட்ரோ கான்ட்ரியா நம்ம ஓடிட்டு இருக்குங்க சார் எங்க இருக்குன்னா செல்லுக்குள்ள இருக்கு உங்களுக்கு எனர்ஜி அந்த மைட்ரோ கான்ட்ரியா தான் கொடுக்குது பேட்டரி செல் மாதிரி அந்த மைட்ரோ ஒரு செல்லுக்குள்ள உங்களுக்கு எனர்ஜி வருது உங்க உடம்புல நாலு ட்ரில்லியன் மைட்ரோ கான்ட்ரியா இருக்கு ஃபோர் ட்ரில்லியன் உங்க எனர்ஜியை கரெக்டா நீங்க ஒரு நிலைப்படுத்தினீங்கன்னா நீங்க ஒரு ஆட்டம் பாங்க உங்க உடம்புல நாலு ட்ரில்லியன் செல் அதுக்குள்ள நாலு ட்ரில்லியன் பேட்டரி ஆனா எதுவுமே ஃபயர் நம்ம ஃபயராக விடுறது இல்லை மனசு ஒரு இடத்துல இருக்கிறது எப்படி பெரிய யோகிகள் ஞானிகள் சுவாமி விவேகானந்தா ஃபயர் பண்ணுறாங்கன்னா ஒருநிலைப்படுத்துகிறாங்க எனர்ஜி இன்னைக்கு உங்கள் எனர்ஜியை ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்னா எதையும் உங்களால் சாதிக்க முடியும் அவ்வளோ உள்ளே இருக்குது சார் எனர்ஜி நீங்கள் ஒரு ஆட்டம் பாம் சார் நீங்கள் நீங்கள் ஒரு ஹைட்ரஜன் பாம் அவ்வளோ எனர்ஜி பாடிக்குள்ளே ஓடிட்டு இருக்கு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கேயும் எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்காது அதனால் நிச்சயமாக உங்கள் அண்ணன் நான் பேசுனதை உரிமை எடுத்து உங்கள் அண்ணனா பேசுகிறேன் அரசியல் தலைவரால் நான் பேசல ஒரு அரசியல் கட்சி தொண்டனாக பேசலை உரிமையோடு

நிச்சயமாக உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து நடந்து கொண்டிருப்பது காரணமாக இருக்கக்கூடிய எல்லா இளைஞர் எல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள் அக்காலாம் நேரம் கொடுத்து இளைஞர் படை நேரம் கொடுத்து நம்முடைய நிறைய குழந்தைகள் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நேரம் கொடுத்து சிலம்ப குழந்தைகள் வந்திருக்கிறாங்க நிறைய விருது வாங்கக்கூடிய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க ஆனால் நீங்கள் யார் என்பதை வேகமாக புரிந்து கொண்டு உங்களுடைய ஆற்றலை இந்த உலகம் பார்க்க வேண்டும் வல்ல இறைவன் உங்களிடம் அதை நடத்திக் காட்ட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரைமுறை